ஓம் சக்தி. தாயை பிரிந்து தனியே மேய்ந்து திரியும் குஞ்சுகளை அதன் தாய்க்கோழி எப்படி கவனமாக காப்பாற்றி வருகின்றதோ அதுபோலவே இன்றைய உலகில் நான் ஆன்மீகத்தையும் உங்களையும் காப்பாற்றி வருகிறேன். அழிவு அதிகம், ஆக்கம் குறைவு. இனி எதிர்கால வாழ்க்கையில் மனித குலத்திற்கு ஆக்கம் குறைவாகவும் அழிவுகள் அதிகமாகவும் இருக்கும். அணுசக்தியினால் ஆக்கம் குறைவாகவே இருக்கும். ஆன்மீகம், தெய்வ பக்தி இவற்றால் மட்டும் ஆக்கம் அதிகமாகும். விஞ்ஞான வளர்ச்சியால் இருக்கிற அரைக்குறை உயிரும் போய்விடும். தன்னைத்தானே ஒருவன் பாதுகாத்து கொள்ள வேண்டுமானால் ஆன்மீகம் ஒன்றே வழி. தண்ணீரில் மூழ்குகிற போது மூச்சடைக்கிறது, காற்றடைப்பு ஏற்படுகிறது. அதுபோல ஆன்மீகத்திலும் உங்களுக்கு பந்த பாசங்களால் அடைப்பும் ஆபத்தும் ஏற்படுகின்றன. இளம் வயதில் சந்தர்ப்ப சூழ்நிலைகளால் ஆன்மீக ஈடுபாடு வரவில்லை என்றாலும் என்னிடம் வந்து சேர்ந்து விட்டீர்கள். இப்போதாவது அதை உணர்ந்து ஆன்மீகத்தில் ஈடுபாடு கொள்ளுங்கள். ஆன்மீகத்தில் ஈடுபடுவதால் உங்கள் உள்ளம் சுத்தம் அடைகிறது. உள்ளத்தை அடக்குவதற்குரிய சக்தியும் ஏற்படுகிறது. அன்னையின் அருள்வாக்கு. என்னுடைய அருள்வாக்கு என்ற பாத்திரத்தை பயன்படுத்தி எதிர்கால வாழ்வினை அமைத்து கொள்ள வேண்டும். எல்லோருக்கும் பகிர்ந்தளிக்க வேண்டும். அன்னையின் அருள்வாக்கு. Please share and subscribe. Om Shakti.